போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துன்னியானவ பாம்பு எமது அறிவெனும் ஓர் சுடர்கெடு பூரணமதியை முன்னமே திண்டிச் சுழி வெளிப்படலான் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்தே ஈசன் முதல் புவிமிடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய வினையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோ நம சிவாய சிவாய நமகும். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, மாசி திங்கள் பத்தொன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மூன்றாம் நாள் திங்கட்கிழமை, நான்காம் வளர்பிறை இரவு பதினோரு மணி வரை ரேவதி விண்மீன், காலை பதினோரு மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து ஆயிரத்தி பத்தொன்பதாவது திருக்குறள். குளம் சுடும் கொள்கை பிழைப்பின் நலம் சுடும் நாணின்மை நின்ற கடை. மாசித்திங்கள் குடம்படிவ கும்ப வீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. அல்லி மலர் மேலையனும் மரபின் அணையானும் சொல்லிப் பரவி தொடர ஒன்னாச் சோதியோர் கொல்லை வேடர் கூடி நின்று கும்பிட முல்லை அயலே முறுவல் செய்யும் முதுகுன்றே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஒன்பது போலவர் வாசல் வகுத்தன ஒன்பது போலவர் மார்பின் நூலிலை ஒன்பது போலவர் கோலக்குளச்சடை ஒன்பது போலவர் பாரிடம்தானே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. இனது அளவில் இவனதடி இணை முடியும் அரிதுமென இகழும் இரவர் தனதுருவம் அறிவறிய சகல சகல சிவன் மேவுமலை தன்னை வினவில் புனவர் புனமயிலனைய மாதரொடு மைந்தரும் மனம்புணரும் நாள் கனகமென மலர்களணி வெங்கைகள் நிலவு காளத்தி மலையே. ஏயர்கோன் கலிக்காம நாயனார், உதகை சுப்பிரமணிய சுவாமிகள், தோபா சுவாமிகள், ரெட்டிப்பட்டி சுவாமிகள், வாயிலார் நாயனார், சிரவை கந்தசாமி அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் ஓமாம்புலியூர், திருவிடைமருதூர், கொடிமாடச் செங்குன்றூர், திரு இரும்பை மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய தோணி வடிவ ரேவதி மின்மீன் இரண்டாம் திருமுறை. அட்டகாலந்தனை வபினானவரக்கண்முடி எட்டு மற்றும் இருபத்திரண்டும் இரவுன்றினான் இட்டமாக இருப்பா அவன் போல் இரும்பை தன்னுள் மட்டு வார்ந்த பொழில் சூழ்ந்து எழிலாரும் மாகாளமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமே இந்தொற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்னனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
அருந்தவ விளக்கி இவ்வுடல் பறிப்பதுதான் அச்சம் மாதிகள் திருமூல திருந்தனம் சிந்தை சிவன்கனேயாவர் வரினும் என்றமையால் போதிப்பான் பொருந்தினும் வானோர் எதிர்முதிர் கொலைவெம் பூதம் மாதிய வளைந்திடினும் இருந்ததம் சமாதி நிலை குலையாதோர் எண்ணிய எண்ணியாங்கு அடைவார். பதிற்று பத்தந்தாதி பணிவுடையரின் சொல்லின் பண்புடைய ராமடியார் தனியாத பத்தியுடன் தாழ்மலரைச் சிந்திக்கும் துணிவுடையோர் கூடி அவர் தொண்டு செய்து மும்மலமாம் பிணி நீங்கி பணிந்திடுவார் பேரருளில் சேர்ப்பாயே என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் நிந்தனை சைவ நிந்தனை பொறாமணமும் தருகனைம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதேதனா பேதைய தம்முடு விணக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் உறுப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமை உறுதியும் அன்ப தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொழும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படும் செயலும் கனவிலும் அன்பற்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன் புகழ் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடு திறனும் வாய்மையாகவே பிறர்பொருள் விளைவுறா வளனும் ஏமரும் பரதார நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் சுருக்குரா துறவுமாகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வணிகம், தொண்டு, பணி, வாணிபம் ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று மணநாள் காணும் இலக்கியவியல் சோபாவின் அப்பா நஞ்சுண்டன், பிரபாகரின் அக்கா மகள் அக்ஷயா, கிருத்திகா, கிருபாநிதியின் தங்கை தீபிகாவதி, கீர்த்தனாவின் தங்கை ஜனார்த்தனி, கவிதாவின் உறவினர் சந்தோஷ், முதுகலை சுபஸ்ரீயின் மாமா மயில்சாமி, தீபிகாவின் தந்தை சங்கர் மற்றும் நம்முடைய மேலாண்மை குழுவின் அறிவுரைஞராக திகழ்ந்து கொண்டிருக்கும் காயத்ரி சந்திரசேகர் ஆகியோரும், மணநாள் காணும் கோவை பீளமேடு யோகேஷ் ரவிகிருஷ்ணா சுவேதா விஜயராகவன் இணையர்கள், ஓடத்துறை கோபி ராஜா உத்தமி ராஜா இணையர், விருத்தாசலம் இளங்கதிரவன் ஜனனி இணையர், வணிகவியல் கிருஷ்ணமூர்த்தி நாகநந்தினி இணையர், கோவை கண்ணன் பவித்ரா இணையர், திருப்பூர் விக்ரம்வரி சித்தார்த் சரண்யா இணையர், கோவை ஹரிகரன் சரண்யா இணையர், திருப்பூர் யுவராஜ் ரம்யா இணையர், இலக்கியவியல் கவிதாவின் சித்தி ஜெயலட்சுமி ரமேஷ் இணையர், இலக்கியவியல் பான்பாரதியின் பெற்றோர் ஆகியோரும் இன்று இல்லறம் என்னும் நல்லறத்திலே அடியெடுத்து வைக்கக்கூடிய நம்முடைய மேனாள் அமைச்சர் வேலுமணியின் மகன் விஜய் விகாஸ் தீக்ஷனா இணையர் ஆகியோரும், திருப்பூர் ராகுல் நிவேதா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போர் அனைவரும் இந்த நலங்களை பெற்று வாழ வேண்டுகின்றோம். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். ஓருலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி, பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிவுரைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், சாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று மலேசியா சுந்தர சிவயோகாசிரமத்தில் நடைபெறும் சிறப்பு வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கைய கண்கள் மேலொற்றி உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.